அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல MAWSல ரிசர்வ் லிஸ்ட் எப்போ வரும், அது ஏன் தாமதமாகுது, அந்த ரிசர்வ் லிஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணக்கூடியவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ நேற்று அப்லோட் பண்ணியிருந்தோம் டீட்டெயில்டாக. அந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய பல பல பேர் நமக்கு வந்து பல இது நமக்கு ஷேர் பண்ணாங்க கருத்துக்களை. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒருத்தர் வந்து ஒரு முக்கியமான தகவல் நமக்கு ஷேர் பண்ணாங்க. என்ன அப்படின்னா, நம்ம நேற்று அப்லோட் பண்ண வீடியோவில் நம்ம ஒன்று இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் தெளிவாக. MAWS வந்து இந்த போஸ்டிங்கை விரைந்து ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு தான் அவங்க வந்து நினைக்கிறாங்க. எக்காரணம் கொண்டும் இந்த போஸ்டிங்கை வந்து தாமதமாக்கி போடணும் அப்படின்னு நினைக்கவே இல்லை. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இந்த MAWS தேர்வுகள் மீது இந்த போஸ்டிங் வந்து போடக்கூடிய அந்த காலகட்டங்களில் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த மாதிரி நீதிமன்றங்களில் இந்த போஸ்டிங்கை போடக்கூடாது அப்படின்னு ஸ்டே வாங்கியிருந்தாங்க. அந்த ஸ்டேவை என்ன பண்ணாங்கன்னா, இவங்க உச்சநீதிமன்ற முறையில் போய் அந்த ஸ்டேவை வந்து கேன்சல் பண்ணி இந்த போஸ்டிங்கை போட்டாங்க. ஸோ இந்த போஸ்டிங்கை வந்து விரைந்து ஃபில்லப் பண்ணணும் தான் அந்த டிபார்ட்மெண்ட் வந்து முயற்சி பண்ணாங்க. ஸோ சில காரணங்களால் இப்போ ஸ்லோவாயிடுச்சு அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். எல்லாமே ஒர்க்கும் அவங்க வந்து ரிசர்வ் லிஸ்ட்டை வந்து அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ண தேவையில்லை, ஏற்கனவே இருக்குதான் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் கடந்த வீடியோவில். இப்போ என்ன பண்ணுறது, கால் பண்ணி கேட்கலாம், மெயில் பண்ணலாம், அல்லது நேரில் போகலாம். இந்த 3 ஆப்ஷன் தான் இருக்குது. அப்படி நீங்கள் போனாலும் அவங்க வந்து அவங்களுடைய டிபார்ட்மெண்ட்டில் என்ன ஃபார்மாலிட்டியோ அதை பார்த்து தான் பண்ணுவாங்க அப்படின்னு வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா? அந்த வீடியோவுடைய கன்னியூவாக நமக்கு வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு சோர்ஸை வந்து நமக்கு ஷேர் பண்ணுறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, MAWSனுடைய ஓகேங்களா, அவங்க வந்து டைரக்டர் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்டோட அந்த கமிஷனருக்கு வந்து ஒரு அறிவிக்கை அனுப்பியிருக்காரு. என்னைக்கு அப்படின்னா நவம்பர் 14 அன்னைக்கு. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பதிவு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து MAWSல ரிசர்வ் லிஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணுற யாருமே எங்கேயும் போய் யாரையும் பார்க்க தேவையில்லை. ஏன் அப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட்டு அவங்க வேலையை பார்த்து தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் அவங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஏன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நமக்கு கிடைத்த ஒரு அஃபிஷியல் இதை நான் உங்களை இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதாவது கடந்த நவம்பர் மாதம் 14 அன்னைக்கு நம்மளுடைய MAWS நிர்வாக இயக்குனர் சார் வந்து எல்லா முனிசிபாலிட்டியோடைய கமிஷனருக்கும் அவங்களுடைய மண்டல இயக்குநர்களுக்கும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. என்ன அறிவிப்பு அப்படின்னா, இந்த நகராட்சி நிர்வாக இயக்குனர் அலுவலகம் சென்னை மூலமாக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் டைரக்டாக அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டாங்க இல்லையா, அவங்களில் 2024 அந்த இது போஸ்டிங்கில் பணியாணை பெற்ற பின்னரும் பணியில் சேராதவங்களுடைய விவரங்கள் கோருதல் அப்படின்னு. அப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கின பின்னாலையும் யாரெல்லாம் பணியில் சேரலை அப்படிங்கிற டீட்டெயிலில் வந்து டீட்டெயில்டாக கொடுங்க அப்படின்னு எல்லா முனிசிபாலிட்டியோடைய கமிஷனருக்கும், அதாவது நகராட்சி மாநகராட்சியுடைய ஆணையர்கள், அப்புறம் வந்து மண்டல இயக்குநர்கள், அவங்களுக்கு வந்து MAWS உடைய டைரக்டர் வந்து ஒரு இது அனுப்புறார் கடிதம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக போட்டிருக்காங்க, நம்மளுடைய MAWS மூலமாக கட்டுப்பாட்டில் உள்ள மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சிகளில் AE, AE planning, JE planning, DA, draftsman, overseer, work inspector, அப்புறம் வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டர், இந்த போஸ்ட்டுகளுக்காக தேர்வு செய்யப்பட்ட 1633 நபர்களுக்கு 6/8/25 அன்று மாண்புமிகு CM அவர்கள் தலைமையிலால் பணி நியமனம் வழங்கப்பட்டது. பணி நியமன ஆணை வழங்கப்பட்டு 3 மாதம் கடந்த நிலையில் 14/11/25 அன்றைய தேதியில் பணியில் சேராதவர்களுடைய விவரங்களை இத்துடன் இணைத்துள்ள படிவத்தில் பூர்த்தி செய்து சான்றொப்பமிட்டு அனுப்பி வைக்குமாறு அனைத்து மாநகராட்சி ஆணையர்களையும் அனைத்து நகராட்சி ஆணையர்களையும் சான்றொப்பமிட்ட படிவத்தின் தொகுத்து அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஒருத்தர் நம்ம ஒரு ரூல் இருக்குது, நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் ப்ரீவியஸாக டிஎன்பிஎஸ்சியோட இதில். ஒருத்தர் ஒரு டிஎன்பிஎஸ்சியில் ஒரு போஸ்டிங் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறாரு அப்படின்னா, அவர் குறைந்தது பார்த்தீங்கன்னா ஒரு 6 அதாவது 3 மாதம் வரைக்கும் அவர் ஜாயின் பண்ணாமல் இருக்கலாம். ரொம்ப முக்கியமான தீவிரமான காரணமாக இருந்தால் அவர் 6 மாதம் வரைக்கும் ஜாயின் பண்ணாமல் இருக்கலாம் அப்படின்னு ரூல்ஸ் இருக்குது. அது அந்தந்த துறையினுடைய ஹெட்டு வந்து அதை வந்து அப்ரூவ் பண்ணணும். ஆனால் நார்மலாகவே 3 மாதங்கள் வரைக்கும் அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அவர் வந்து ஜாயின் பண்ணலாம்.
அப்போ 3 மாதம்லேருந்து 6 மாதம் வரைக்கும் ரொம்ப சிவியர் ஏதாவது காரணங்கள் இருந்தால் அவங்க வெயிட் பண்ணலாம் தான் அந்த அப்பாயின்மெண்ட் அதில் இருக்குது, ரூலில் இருக்குது டிஎன்பிஎஸ்சி ரூல்ஸ் படி. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி 3 மாதத்துக்குள்ள ஜாயின் பண்ணிடுவாங்க. அப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்கப்பட்டது ஆகஸ்ட்டு 6. அப்போ 3 மாதங்கிறது இப்போ தான் முடிஞ்சிருக்கு. அதனால் நவம்பர் 14லேருந்து தான் 3 மாதம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் யார் ஜாயின் பண்ணலையோ அவங்களுடைய எல்லா டீட்டெயிலையும் நீங்கள் எனக்கு அனுப்புங்கன்னு சொல்லி MAWS உடைய நிர்வாக இயக்குனர் அவங்க சார் வந்து எல்லா நான் சொன்னேன் இல்லையா, அந்த நகராட்சி மாநகராட்சிகளுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இது வந்து பார்த்திங்கன்னா யாரை ஜாயின் பண்ணியிருக்காங்க, யார் ஜாயின் பண்ணலை அப்படிங்கிற டீட்டெயிலில் அவங்க ப்ராப்பராக வந்து கேட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்க, எத்தனை பேர் ஆர்டர் வாங்கியிருக்காங்க, எத்தனை பேர் வந்து அந்த வேலை ஜாயின் பண்ணிட்டாங்க, எத்தனை பேருக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போஸ்ட் பண்ணீங்க, எத்தனை பேர் இந்த போஸ்ட் காப்பியை ரிசீவ் பண்ணி ஜாயின் பண்ணாங்க, இப்போ எத்தனை பேர் மொத்தம் ஒர்க் பண்ணுறாங்க, இது வரைக்கும் யார் ஜாயின் பண்ணாமல் இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய கேள்விகளை கேட்டிருக்காங்க. யார் ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ரிசைன் பண்ணிட்டு போனாங்க, ரிசைன் கொடுத்து இன்னும் பெண்டிங்காக எத்தனை அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்காங்க. ஜாயின் பண்ணாதவங்க எண்ணிக்கை ஃபஸ்ட்டு, ஜாயின் பண்ணிவிட்டு அப்போ அந்த வேலை வேணாம்னு ரிசைன் பண்ணிட்டு போனவங்க எண்ணிக்கை, அந்த ரிசைன் பண்ண பிறகு அந்த ப்ராசஸ் எப்படி இருக்குது, மொத்தமாக ஓவரால் எத்தனை பேர் வந்து ரிசைன் பண்ணியிருக்காங்க, 14th அன்னைக்கு எத்தனை பேர், 14 அதாவது நவம்பர் 14க்கு அப்புறம் எத்தனை பேர் இங்கே ஒர்க் பண்ணுறாங்க, எத்தனை பேர் அவங்க வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு டீட்டெயில்டை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதனால கூடிய விரைவில் ரிசர்வ் லிஸ்ட்டு வந்து கண்டிப்பாக சில ரிசர்வ் லிஸ்ட்டு படி இவங்க கேட்டிருக்க இந்த அறிவிப்பு படி மிக விரைவில் வந்து அடுத்த கட்ட ஸ்டெப் எடுக்க போகிறாங்க. அதனால இந்த MAWSல ரிசர்வ் லிஸ்ட்டு கேட்டு வெயிட் பண்ணுறாங்க அவங்க யாரும் எங்கேயும் போக வேணாம், நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருங்க. அவங்க டிபார்ட்மெண்ட்டு அவங்க வேலையை என்ன பண்ணுறாங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால் நீங்கள் யாரும் ஒன்றும் ஒரி பண்ண வேணாங்கிறது தான் அந்த பதிவோட நோக்கமே. ஸோ இந்த பதிவு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். MAWSல ரிசர்வ் லிஸ்ட்டில் நமக்கு அடுத்த நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணுற எல்லாரும் இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். காலதாமதம் ஆகாது. ஏன்னா ஒர்க் ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க வந்து கன்சர்ன் ஏன் இப்படிலாம் வெயிட் பண்ணாங்கன்னா அந்த 3 மாதம் டைம் இருக்கு இல்லைங்களா, அதனால தான் அவங்க இது வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணியிருக்காங்க. ஸோ 3 மாதம் முடிஞ்சிருச்சு. ஸோ இனியாவது ஜாயின் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு லிஸ்ட்டை வந்து அது ஒண்ணு ஒண்ணு அனுப்பிச்சிடுவாங்க. அது ரொம்ப சிம்பிள் தான். ஜாயின் பண்ணது எத்தனை பேர், எத்தனை பண்ணலை, முடிஞ்சு போச்சு. அதான் சொல்ல போகிறாங்க. ஒவ்வொரு போஸ்ட் வைஸாக எத்தனை பேர், ஒவ்வொரு போஸ்ட் வைஸாக ஒவ்வொரு கம்யூனல் வைஸாக எத்தனை பேர் ஜாயின் பண்ணலை அப்படின்னு தெரிஞ்சு போகும். அதை அவங்க இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அந்த லிஸ்ட்டு அடிப்படையில் ரிசர்வ் லிஸ்ட்டை பேஸ் பண்ணி அவங்க திரும்ப நமக்கு ஒரு வெளியிடுவாங்க. அந்த அந்த ரிசர்வ் லிஸ்ட் போய் நமக்கு திரும்ப கவுன்சிலிங் கூப்பிட்டு அடுத்த கட்டமான ஒர்க்கை வந்து அவங்க ஆரம்பிப்பாங்க. அதனால் நீங்கள் யாரும் ஒன்றும் ஒரி பண்ண வேணாம். எப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிசம்பருக்குள்ளே ஏதாவது ஒர்க் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் நமக்கு தெரியும். நம்ம தெரிஞ்சோடனே நம்ம அதை ப்ராப்பராக நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் எதை பற்றியும் ஒன்றும் ஒரி பண்ண வேணாங்க தான் நம்மளுடைய வீடியோவுடைய நோக்கமே. ஸோ இந்த municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் வெயிட்டிங் லிஸ்ட்டில் உள்ள நம்மளுடைய மாணவர்கள் யாரும் ஃபீல் பண்ண வேணாம். நம்ம போய் பார்க்கணும், நம்ம போய் பேசணும், அப்போ தான் அவங்க வந்து இந்த ஒர்க்கை வந்து ஸ்பீட் பண்ணுவாங்க அப்படின்னு இல்லை. டிபார்ட்மெண்ட்டு அவங்க வேலையை பார்த்து தான் இருப்பாங்க. அவங்களுடைய டிபார்ட்மெண்ட்டில் உள்ள மூவ்மெண்ட் பிரகாரம் அவங்க வேலை செய்வாங்க. அதனால் நீங்கள் யாரையும் போய் பார்க்கவோ பேசவோ வேணாம். அவங்க அவங்க ஒர்க்கை வந்து ப்ராப்பராக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் சம்மந்தமான அறிவிப்பு வந்தோடனே நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணுவோம். வெயிட் பண்ணுங்கள். இவ்வளோலாம் வெயிட் பண்ணீங்க, இன்னொரு 1 or 2 month wait பண்ணுங்கள். அதுக்குள்ளே போஸ்டிங் போட்டுருவாங்க, தள்ளி போகாது. ஓகேங்களா? ஸோ சம்மந்தப்பட்ட டிஸ்ட்ரிக்ட்லேருந்து மேட்ரு ஜாயின் பண்ணவங்க பண்ணாதவங்க லிஸ்ட்டு போஸ்டிங் வைஸாக சென்னைக்கு போனாலே போதும், அவங்க நமக்கு ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் ஒன்றும் இதில் ஒன்றும் ஒரி பண்ணவோ ஃபீல் பண்ணவோ ஒன்றும் அவசரம் இல்லை. அது லிஸ்ட்டு போனோடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, மற்ற ஸ்டெப் எடுத்துருவாங்க. இதை வந்து ஓட்டு வந்துருமே என்ன பண்ணுறது, அதெல்லாம் பாதிக்காது. ஏன் அப்படின்னா ப்ரீவியஸாக உள்ள போஸ்டிங் தான் போடுறாங்க. ஓகேங்களா? எலெக்ஷன் வந்த பிறகு தான் புது போஸ்டிங் போடக்கூடாது. ஏற்கனவே உள்ள போஸ்டிங் என்ன பண்ணலாம், அவங்க எல்லாமே பண்ணலாம். அறிவிப்பு ஏற்கனவே உள்ள போஸ்டிங்கான அந்த கவுன்சிலிங் வைக்கிறதோ இல்லை அதெல்லாம் தாராளம் பண்ணிக்கலாம். அதில் எந்த பாதிப்பும் இருக்காது, நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதனால் எலெக்ஷனுக்குள்ளேயே இந்த இதெல்லாம் போட்டுருவாங்க. நீங்கள் யாரும் ஒன்றும் பயப்பட தேவையில்லைங்கிறதான் இது. இன்னொன்று, அவ்வளோ தள்ளி போகாது, அதுக்கு முன்னாலேயே முடிஞ்சிடும். டிசம்பருக்குள்ளேயே கூட முடிய வாய்ப்பு இருக்குது. மிஞ்சி போனால் ஜனவரிக்குள்ளே போட்டுருவாங்க. அதாவது 14th அன்னைக்கு எல்லா ஆஃபீஸுக்கும் தபால் போயிடுச்சு. இப்போ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரம் ஆயிடுச்சு. அப்போ கண்டிப்பாக அந்த டீட்டெயில கலெக்ட் பண்ணியிருப்பாங்க, அனுப்பிச்சிருப்பாங்க. அப்புறம் அவங்க அதைப்படி அவங்க என்ன பண்ணுவாங்க, லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி அவங்க அப்லோட் பண்ண போகிறாங்க. அவ்வளோதான். இன்னும் இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்குள்ளே அவங்க வந்து ஒர்க்கை ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணி பண்ண வாய்ப்பு அதிகமாக இருக்குங்கிறது தான் நம்மளுடைய நோக்கமே. அதனால் வந்து ரொம்ப தள்ளி போகாது, வெயிட் பண்ணுங்கள், ஒன்றும் ஒரி பண்ண வேணாம். நீங்கள் வந்து உங்களுடைய ரேங்க் லிஸ்ட்டை உங்கள் கம்யூனிட்டியில் நீங்கள் எத்தனை ரேங்கில் இருக்கீங்க, உங்களுக்கு கிடைக்குமா, எத்தனை பேர் போயிருக்காங்க, நமக்கு அந்த மாதிரி மட்டும் நீங்கள் திங்க் பண்ணுங்கள். மற்றபடி நம்ம போய் அங்கே போய் பார்க்கணும் இங்கே போய் பார்க்கணும் அப்படின்னு யாரும் அலைய வேணாம். அவங்களும் என்ன பண்ணலாம், நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். மிக விரைவில் அது எல்லாமே நெட்ல வந்து அப்லோட் பண்ணுவாங்க வெப்சைட்ல. நமக்கு என்ன கிடைக்குதோ டீட்டெயிலா நம்ம அத வீடியோ அப்லோட் பண்ணுவோம். நமக்கு இந்த தகவல ஷேர் பண்ண அவருக்கு நம்மளுடைய நன்றியை நம்ம தெரிவிச்சுக்கிருவோம். ஓகேங்களா? Thank you.